மக்களே எல்லாருக்கும் ஒரு இனிய சிறப்பான மதிய வணக்கங்க. உடனுக்குடன் வானிலை பற்றி மிக துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் எல்லாமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ மறக்காமல் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் இந்த அறிக்கை முழுமைக்கும் பாருங்கள். இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி 22-1-2026 ஆகுது. ஸ்கிப் பண்ணாமல் முழுமைக்கும் பாருங்கள். நம்ம அடுத்தடுத்து வரும் நாட்களில் மழை பொழிவு பற்றிலும் பிற உலக நாடுகளில் மழை கன அதி தீவிரமான வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. எல்லாவற்றையும் நம்ம வந்து இந்த ஒரே அறிக்கையில் பார்க்க போகிறோம். நம்ம தமிழக வானிலை மட்டும் இல்லைங்க, உலகத்தில் எல்லா வானிலையும் இந்த ஒரே அறிக்கையில் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் முழுமைக்கும் கேளுங்க. இப்போ நம்ம விரிவாக பார்க்கலாம். ஸோ அடுத்து தற்பொழுது விரிவாக பார்க்கலாம். முதல்ல நம்ம தமிழக வானிலையை பார்த்தீங்கன்னா இன்று மதியம் தமிழகத்தில் சற்று அதிகமான ஒரு வெயில் வந்து அடிக்க போகுது. தற்பொழுதே ஒரு அதிகமான ஒரு வெயிலாக நம்ம தமிழகத்தில் தற்பொழுது பதிவாகி வருகிறது. டெல்டா மாவட்டம் முழுவதும் தற்பொழுது அதிகமான வெயில் வந்து காணப்படுகிறது. வட மாவட்டம் முழுவதுமே தற்போது சற்று குறைவான வெயில் வந்து அடிக்குது. ஏன்னா வட மாவட்டங்களுக்கு வந்து வட இந்தியாவிலிருந்து குளிர்காற்று வருது. இதனால் சற்று குறைவான ஒரு வெயிலாக இருக்கும். அதிகபட்சமாக வட மாவட்டங்களில் இன்றைக்கி வந்து இப்போ வந்து 28, 29, 30 டிகிரிக்குள்ளே தான் வெயில் வந்து அடிச்சிட்டு இருக்கு. ஆனால் 30 டிகிரிக்கு மேலே வந்து நம்ம டெல்டா மாவட்டங்களில் ஒரு சில பகுதிகளில் 30 டிகிரிக்கு மேலே வெயில் அடிக்குது. தென் மாவட்டம் முழுவதும் அதே போல் நம்ம மேற்கு மாவட்டம் முழுவதும் 30 டிகிரி முதல் 32 டிகிரி வரைக்கும் இப்போ வந்து வெயில் வந்து அடிக்க தொடங்கியிருக்கு. இனிமேல் அடுத்தடுத்து வரக்கூடிய மாதங்களில் வெயில் வந்து அதிகரிக்க போகுதுங்க. இனிமேல் நம்ம தமிழகத்தில் குளிருடைய தன்மை குறைய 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 வெயிலுடைய தாக்கம் அதிகரிக்க போகுது. அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா பிற உலக நாடுகள் ஆஸ்திரேலியாவில் உலக அளவில் பார்த்தீங்கன்னா நேற்று வந்து உலக அளவில் ஒரு வெப்பம் அப்படின்னா நேற்று உலகத்தில் எங்கே அதிகமான வெயில் அடிச்சுக்கிட்டு இருக்குன்னா ஆஸ்திரேலியாவில் தான் அடிச்சுக்கிட்டு இருக்குது. ஏன்னா ஆஸ்திரேலியாவில் 47, 48 டிகிரி வரைக்கும் தொடுது. ஆஸ்திரேலியாவில் 48 டிகிரி வரைக்கும் வெயில் அடிக்குது. அதே நேரத்தில் அங்கே வந்து அவர்களுக்கு ஆபத்தான மழையும் பெய்யுது. ஆஸ்திரேலியா மக்கள் வந்து ரொம்ப பாவம். நான் என்ன சொல்கிறேன்னா அந்த ரேடாரை பார்க்கும்பொழுது தினமும் ஏதோ ஒரு இடத்துல மழை பெய்யுது ஆஸ்திரேலியாவில். ஏன்னா ஒட்டுமொத்த நீராவி காற்றும் ஒட்டுமொத்த பசிபிக் பெருங்கடல் காற்று, அது மட்டும் இல்லாமல் இந்திய பெருங்கடல் நீராவி காற்று எல்லாமே இப்போ ஆஸ்திரேலியா பக்கம் திரும்பி இருக்குது. ஏன்னா இப்போ ஆஸ்திரேலியா நாடு ரொம்ப கடுமையாக ஒரு சில பகுதியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு விட்டது. நான் வந்து கடைசியாக சொல்கிறேன். இப்போ நம்ம முதல்ல நம்ம தமிழக வானிலையை பார்த்துட்டு வந்துடுவோம். ஸோ இதெல்லாம் ஏன் சொல்கிறேன்னா உலகத்தில் நம்ம கம்பேர் பண்ணும்போது ஆஸ்திரேலியாவில் தான் அதிகமான ஒரு வெயில். நம்ம தமிழகத்தில் இது வரைக்கும் 32, 33 கூட இன்னும் பதிவாகவில்லை. அதிகபட்சமாக இன்றைக்கி வந்து 32 வரைக்கும் தொடும். அடுத்தடுத்து வரக்கூடிய மாதங்களில் 32 அப்படிங்கிறது 33, 34, 35, 36 இப்படி நாலு கடந்து செல்ல கடந்து செல்ல நம்ம தமிழகம் முழுவதுமே குளிருடைய தன்மை குறைஞ்சி வெயிலுடைய தன்மை அதிகரிக்க போகுதுங்க. இதனால் நம்ம தமிழக மக்கள் எல்லாருமே கொஞ்சம் உஷாரானுங்க. வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம், தமிழகம் முழுவதுமே அடுத்தடுத்து வரக்கூடிய மாதங்களில் ரொம்ப அதிகமான வெயில் வந்து அடிக்க போகுது. இப்போ 32 டிகிரி வரைக்கும் தொட்டு இருக்குது. அடுத்தடுத்து வரக்கூடிய பிப்ரவரியில் 34ஆக மாறும். மார்ச் மாதம், ஏப்ரல் மாதம் கண்டிப்பாக 34 அப்படிங்கிறது 38, 40ஆக கண்டிப்பாக ஏப்ரல் மாதமே 40 டிகிரி தொட்டிவிடும்.
ஏப்ரல் இறுதி மே முதல் வாரம் 42ஆக தொட்டுவிடும். மார்ச் மாதம் முழுவதும் அதே போல் மார்ச், ஏப்ரல், மே மாதங்களில் 44, 45 டிகிரி வரைக்கும் கண்டிப்பாக 40 டிகிரிக்கு மேலே இந்த ஆண்டு வெப்பநிலை பதிவாகுவது உறுதி. 40 டிகிரிக்கு மேலே வெப்பநிலை பதிவாகுவது உறுதி. பல்வேறு மாவட்டங்களில் இந்த ஆண்டு அதிகமான கோடைக்காலம் இருக்குது, கோடைக்காலம் இருக்குது, அதிகமான மழைக்காலமும் இருக்குது இடையிடையே. ஸோ அடுத்தபடியாக நம்ம தமிழகத்திற்கு நம்ம வந்து மழை எச்சரிக்கை கொடுத்துருந்தோம். நம்ம தமிழக வானிலையை பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் ஜனவரி மாதம் 24 டு ஜனவரி 28க்குள்ளே ஒரு சிறப்பான ஒரு வடகிழக்கு பருவமழை காலம் இருக்குது. எல்லாருமே உஷாராக இருங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து இப்போ கேட்குறாங்க, என்ன சார் இது பனி பெய்யுது, குளிர் காற்று அடிக்குது, இப்போ போய் மழை பெய்யுதுங்கிறீங்க, நம்ப முடியலையே அப்படின்னு கேட்பீங்க. இதற்காக தான் நான் வந்து எல்லாத்துக்குமே ஒரு ப்ரூஃப் தேவை, அதாவது ஒரு ஆதாரம். சார் மழை வருங்கிறீங்க, அதுக்கு என்ன நம்ம எப்படி நம்புவது, ஏதாவது ஒரு ப்ரூஃபை காட்டுங்கன்னு நிறைய பேர் கேட்பீங்க. ஸோ அதற்காக தான் நான் வந்து இந்த வரைபடத்தை இணைச்சிருக்கேன். எல்லாருமே இந்த வரைபடத்தை பாருங்கள். நம்ம தமிழகம் முழுவதுமே மஞ்சள் கலர் வந்து இருக்குது. இந்த மஞ்சள் கலருக்கு என்ன அர்த்தம்னா மழைக்கான சாதகம் அதிகமாக இருக்குது, மழைக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது, மழை பெய்யலாம், அதிகமாக மழை பெய்வது உறுதி அப்படின்னு இந்த மஞ்சள் கலர் வந்து ஃபோர்காஸ்ட் அடிப்படையில் காட்டுது. இந்த வெள்ளை கலர் வந்து வட இந்தியா முழுவதுமே இருக்கும். இந்த வெள்ளை கலர் வந்து என்னென்னா மழை பெய்யாது, ஆனால் வறட்சி ஏற்படும் அப்படின்னு இந்த வெள்ளை கலர் அர்த்தம். இப்போ நம்ம தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா வெள்ளை கலர் கிடையாது, மஞ்சள் கலர் இருக்குது, மஞ்சள் கலர் இருக்குது. இதனால் இந்த மஞ்சள் கலருக்கு என்ன அர்த்தம்னா சிறப்பான மழை பெய்ய போகுது, தரமான மழை பெய்ய போகுது, எல்லா இடங்களுக்கும் மழைக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு காட்டுறாங்க. ஸோ இதன் அடிப்படையில் நான் என்ன சொல்ல போகிறேன்னா, கண்டிப்பாக மழை பெய்வது உறுதி. யாரும் மழை வராதுன்னு நினைக்காதீங்க தயவுசெய்து. விவசாயிகள், அறுவடை விவசாயிகளும் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. அறுவடை விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி நாளைக்கு அறுவடை பண்ணுங்கள், இன்றைக்கி நாளைக்கு கண்டிப்பாக அறுவடை பண்ணுங்கள். நாளை மறுநாள் 24ஆம் தேதி சுழற்சி நெருங்கிடும். நாளை இரவு கூட சுழற்சி நெருங்கலாம். ஏன்னா அது வந்து வெறும் காற்று சுழற்சி தான். ஏன்னா காற்று சுழற்சி அப்படிங்கிறது டக்குன்னு வந்துடும். அது வந்த ஸ்பீடே கிட்டத்தட்ட ஒரு 10-40 கிலோமீட்டர் மேலே. ஒரு புயல்னா அது வந்து கடலில் அங்கே இங்கே அங்கே இங்கே யூட்டன் டேன் போட்டுக்கிட்டு இருக்கும். வரலாமா இல்லை திரும்பி போவோமா இல்லை மறுபடியும் நம்ம தமிழக பக்கம் தான் போவோமா அப்படின்னு ஒரு அது வந்து ஒரு புயல்னா அப்படி தான் ஒரு கன்ஃபியூஷன், அங்கே இங்கே அங்கே இங்கே அங்கங்கே ஒரு யூட்டன் போட்டுக்கிட்டே இருக்கும். ஆனால் இந்த காற்று சுழற்சி அப்படி கிடையாது. நேரடியாக தமிழகம் வரப்போகுது, நேரடியாக தமிழகம் வரப்போகுது. இது வெறும் காற்று சுழற்சி மட்டும்தான். இதனால் நேரடியாக தமிழகம் வந்துடும். அதுவும் அதிவேகத்தில் வந்து வரும் என்பதனால நம்ம விவசாயிகள் எல்லாருமே ரொம்ப உஷாராக இருங்க. மழை இருக்குது. வட மாவட்டம் நெல்லூர் வரைக்கும் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. தெற்கு ஆந்திரா வரைக்கும் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. இப்படிங்கிற போது சென்னைக்கெல்லாம் மழை பெய்ய வாய்ப்பு இருக்குது, அதிகமாக எதிர்பார்க்குறேன். சென்னை, திருவள்ளூர், பொன்னேரி, பழவேற்காடு, அதே போல் நம்ம வட தமிழகம் முழுவதுமே இந்த சுற்று மழை பெய்ய வாய்ப்பு இருக்குது. குளிர் காற்றுன்னு ஜில்லென்று ஒரு மழை பெய்ய போது வட தமிழக மக்கள் உஷாராக இருங்க, வட மாவட்ட மக்கள் எச்சரிக்கையாக இருங்க. வட மாவட்டங்களில் இருக்கக்கூடிய நம்ம தமிழக விவசாயிகளும் ரொம்ப உஷாராக இருங்க. இன்றைக்கும் நாளைக்கும் அறுவடை பண்ணுங்கள், இன்றைக்கும் நாளைக்கும் அறுவடை பண்ணலாம்.
ஆனால் நாளை மறுநாள் 24 to 28க்குள்ளே அறுவடை பணிகளை கொஞ்சம் தவிர்ப்பது நல்லது. கண்டிப்பாக மழை இடையூறு கொடுக்கும். கண்டிப்பாக மழை 25, 26 வெயில் அடித்தாலும் டக்குன்னு மழை வந்துடும். டக்கு டக்கு டக்குன்னு பார்த்தீங்கன்னா கிழக்கு திசை காற்று நுழையும் போது மழை இருக்கும். குளிர் காற்று நுழையும் போது மழை இருக்காது. கிழக்கு திசை காற்று எப்போ நுழையுதோ அப்போ பார்த்தீங்கன்னா தீவிரமான மழை வந்து இருக்குது. சரிங்களா? ஒரு 48 மணி நேரம் மழை இருக்குங்க. ஒரு 3 நாள் அதிகபட்ச மழைக்கான வாய்ப்பு. ஆனால் கண்டிப்பாக 48 மணி நேரம் மழை வந்து தீவிரமாக காணப்படும். இதனால் நம்ம தமிழக விவசாயிகளும் பொதுமக்களும் ரொம்ப உஷாராக இருங்க. எந்தெந்த மாவட்டங்களில் அதிகமான மழை பதிவாகும்னு கேட்டிங்கன்னா, புதுச்சேரிக்கு தெற்கே இருக்கக்கூடிய நம்ம டெல்டாவில் அதிகமான மழை பதிவாகலாம். அதே போல் நம்ம தென் மாவட்டம் முழுவதும் அதிகமான மழை பதிவாகலாம் வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக மதுரை, மணப்பாறை, திண்டுக்கல், மானாமதுரை, ராமநாதபுரம், சிவகாசி, தூத்துக்குடி மாவட்டம், கோவில்பட்டி ஒட்டுமொத்த தென் மாவட்டங்கள் முழுவதுமே அதிகமான மழைக்கு வாய்ப்பு இருக்குது. டெல்டா மாவட்டம் முழுவதுமே அதிகமான மழைக்கு வாய்ப்பு இருக்குது. வட மாவட்டம் முழுவதுமே சற்று அதிகமான மழைக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த முறை வந்து கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் மற்றும் மேற்கு மாவட்டங்களுக்கும் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. மேற்கு மாவட்ட மக்களும் ரொம்ப கவனமாக இருக்கணும். கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. கோயம்புத்தூர், திருப்பூர், கரூர், நீலகிரி வரைக்கும், கன்னியாகுமரி வரைக்கும் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. நம்ம தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் முழுவதுமே மழை எதிர்கொள்ள ரெடியாக இருங்க. தமிழகம் முழுவதுமே மழைக்கான வாய்ப்பு இருக்குங்க. ஒட்டுமொத்தமாக சொல்ல போனால் தமிழகம் முழுவதுமே இந்த சுற்றுலா மழை பெய்ய வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக சாரல் மழை, மிதமான மழை தமிழகம் முழுவதும் பதிவாகும். கனமழை சில பல மாவட்டங்களில் பதிவாகும். கனமழை எச்சரிக்கை பார்த்தீங்கன்னா டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் கண்டிப்பாக இருக்குது. மிக கனமழைக்கான எச்சரிக்கை ஒரு சில பகுதியில் இருந்தாலும் மிக கனமழைக்கு அதிகபட்ச வாய்ப்பு தான். ஏன்னா இப்போ வரைக்கும் கனமழைக்கு மட்டுமே வாய்ப்பு உறுதி. சாரல் மழை, மிதமான மழை, விட்டு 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 மிதமான மழை பெய்வது, பட பட படன்னு பெய்வது, எல்லா இடங்களிலும் இந்த பட பட படன்னு வர பட படன்னு சாரல் மழை பெய்வது எல்லாமே உறுதி. கிருஷ்ணகிரி, தருமபுரி சாரல் மழை கண்டிப்பாக பதிவாகும். சில நேரங்களில் சற்று கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கப்படுகிறது. சென்னை முதல் கீழே கன்னியாகுமரி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழக கடலோர மாவட்டங்கள் முழுவதும் விட்டு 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 மழை இருக்க போகுது. ஜனவரி மாதம் 24, 25, 26, 27 தேதிகளை விட்டு விட்டு மழை இருக்கும். இந்த காற்று சுழற்சி போனப்புறம் அதுக்கப்புறம் ஒரு சுழற்சி உருவாகும் போது அதுக்கப்புறம் ஒரு சுழற்சி இருக்குது. இப்படி அடுத்தடுத்து அடுத்தடுத்து வரக்கூடிய மாதங்களில் மழை இருக்குங்க. மழை பெய்யாமல் போகாது. ஒரு 2 வாரம் கேப் இருக்கும். ஒரு வாரம் ஒரு 3 நாள் மழை இருக்கும். அடுத்த ஒரு 2 வாரம் கேப் இருக்கும். அடுத்த ஒரு 3 வாரம் ஒரு 3 நாள் மழை இருக்க போகுது. இப்படி கேப்பு விட்டு கேப்பு விட்டு மழை தரக்கூடிய சிஸ்டங்கள் வரப்போகுது. எல்லாருமே உஷாராக இருங்க. நம்ம தமிழக மக்கள் எல்லாருமே இந்த ஆண்டே தீவிரமான மழை எதிர்கொள்ள ரெடியாக இருங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ பருவநிலையெல்லாம் மாறி போச்சு, காலநிலையெல்லாம் மாறி போச்சு. வரலாற்றின் முதல் முறையாக ஜனவரி இறுதியில் மழை பெய்ய போகுது. பிப்ரவரி இறுதியில், பிப்ரவரி வரைக்கும் நம்ம மழை சொல்லியிருந்தோம் வடகிழக்கு பருவமழை பெய்ய போகுதுன்னு நம்ம அறிவித்ததுபடி இப்போ நடந்து கொண்டிருக்கிறது. பொங்கலுக்கு முன்னாடி மழை பெய்து விட்டது. பொங்கலுக்கு பிறகு இப்போ மழை சற்று தாமதமாக வந்துகிட்டு இருக்கு. எல்லாருமே உஷாராக இருங்க.
ஸோ அடுத்தபடியாக பிற உலக நாடுகளை பார்த்தீங்கன்னா நம்ம இருக்கக்கூடிய இடத்துல தான் மழை பெய்யலை. ஆனால் இந்தியாவில் தான் இப்போ மழை பெய்யாமல் இருக்குது. ஆனால் பிற உலக நாடுகளை பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மடகாஸ்கர், நம்ம தமிழகம் ஆளும் மடகாஸ்கர் தீவை ஒரு புயல் வந்து தாக்க போகுது. மடகாஸ்கர் எங்கே இருக்குன்னா இந்திய பெருங்கடல் ரொம்ப கீழே இருக்குது, அந்த ஒரு தீவு போல் இருக்கும். அங்கே ஒரு புயல் தாக்க போகுது. அந்த புயல் வந்து சுற்றி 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 மடகாஸ்கரை ஒரு 7-8 நாள் தாக்க போகுது. அடுத்து ஆஸ்திரேலியா பக்கம் ஒரு புயல் தாக்க போகுது. ஆஸ்திரேலியா பக்கம் ஒரு புயல் தாக்க போகுது. இப்போவே ஆஸ்திரேலியா பக்கம் அதிகமான வெப்பமும் அதிகமான மழையும் வெளுத்து வாங்கிட்டு இருக்கு. இப்படி பிற உலக நாடுகள் வானிலையை பார்த்தோம்னா ரொம்பவே பயமாக இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு மழை கொட்டி தீக்குது. அந்த அளவிற்கு பிற உலக நாடுகளை கம்பேர் பண்ணும்போது உலக நாடுகளில் இப்போ பாலைவனத்தில் மழை பெய்யுது, வட அமெரிக்கா தென் அமெரிக்கா பக்கம் மழை பெய்யுது, எல்லா பக்கமும் மழை பெய்யுது. இப்போ ஒன்றே ஒன்று தான், அண்டார்டிகாவில் மட்டும்தான் இப்போ மழை பெய்யலை. அண்டார்டிகாவில் மட்டும்தான் இப்போ மழை பெய்யாமல் இருக்குது. ஆனால் பிற எல்லா இடங்களும் இப்போ மழை பெய்யுது. எந்த இடத்துல மழை பெய்யக்கூடாதோ எல்லா இடங்களும் இப்போ மழை பெஞ்சிட்டு இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு மிக பருவநிலை மாற்றம், காலநிலை மாற்றம் ஏற்பட்டு விட்டது. அது மட்டும் இல்லாமல் இப்போ அண்டார்டிகாவில் கூட வெயில் அடிக்குது. அண்டார்டிகாவில் வெயில் அடிக்க வெயில் அடிக்க பனிமலைகள் உருகிட்டு இருக்குது. ஸோ அதெல்லாம் நான் என்ன சொல்ல வரேன்னா அந்தளவுக்கு காலநிலை மாறி போச்சு. முடிஞ்ச வரைக்கும் நம்ம எல்லாருமே இனி வரக்கூடிய காலமாவது நம்ம எல்லாருமே ஒன்று சேர்ந்து இயற்கையை நேசிப்போம், இயற்கையை வாழ வைப்போம், மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம். எல்லாருமே விவசாயம் காப்போம், விவசாயம் செய்யுங்க, விவசாயத்தை கைவிட்டுறாதீங்க. நான் தமிழக மக்களுக்கு என்ன சொல்ல வரேன்னா விவசாயத்தை நம்ம எல்லாரும் நேசிப்போம், விவசாயத்தை யாரும் கைவிட்டுறாதீங்க. இது போன்ற அறிக்கையில் தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்தடுத்து வரும் நாட்களில் வடகிழக்கு பருவமழை தீவிரமாவது உறுதி. நன்றி.